கிராமங்கள் மற்றும் சிறு நகரங்களிலிருந்து மேல் படிப்பிற்காக வேலைவாய்ப்பிற்காக பெருநகரங்களுக்கு வரக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளில் சில நிமிடம் இந்த அண்ணன் கூறுவதை கேளுங்கள் புதிய சூழல் பிரமிக்க வைக்கும் நவநாகரிகம் தனிமை யாரும் கேள்வி கேட்பதற்கு இல்லாத சூழல் உங்கள் மனதை பலவிதங்களில் சஞ்சலப்படுத்தும் இதுவரை நீங்கள் செய்ய துணியாத செயல்களை எல்லாம் செய்யும் துணிவை கொடுக்கும் இந்த ஊரில் நம்மை யாருக்கு தெரியும் ஆகவே நாம் நினைத்தபடியெல்லாம் இருக்கலாம் என்ற எண்ணம் தோன்றும் இந்த எண்ணங்களை எல்லாம் மேலும் தூண்டும் விதமாக உடனிருக்கும் சில சாத்தான்கள் முடிக்கிவிடும் ஊர் நாட்டம் போல இருக்காத இருக்கிற லைஃப் என்ஜாய் பண்றதுக்கு தான் என்று பல்வேறு விதங்களில் பேசி உன் தயக்கங்களை உடைக்கும் ஆனால் எதற்காகவும் யாருக்காகவும் உன்னை இழந்து விடாதே நீ செய்யும் செயல்களை உன் தாய் தந்தையரிடமோ அண்ணன் தம்பியிடமோ உன்னால் தயக்கமின்றி பகிர முடியும் என்றால் அதை செய் உன்னால் பகிர முடியாது என்றால் நீ செய்வது தவறு என்று நீயே உணர்ந்து கொள் தவறு செய்வது மிக சுலபம் அதை செய்துவிட்ட பிறகு உன் மனசாட்சி உன்னை கொல்லும் நீ செய்த தவறு அவருக்கு தெரிந்து விடுமோ இவருக்கு தெரிந்து விடுமோ என்று அஞ்சு அஞ்சு ஒவ்வொரு நிமிடமும் நடுங்க வைக்கும் ஒருவேளை இவருக்கு தெரிந்திருக்குமோ என்று நீ சந்தேகப்படத் தொடங்கிவிட்டால் அது உன் தூக்கத்தை கெடுக்கும் படிப்பிலோ வேலையிலோ உன் கவனம் செல்லாது எதுவுமே தப்பில்லை வாழ்க்கை வாழ்வதற்கே என்று சில காட்டும் ராண்டிகள் கூட்டம் உன்னிடம் கூறும் அவர்கள் யாரும் உன் வாழ்நாள் முழுவதற்கு முன்னோடு வரப்போவது கிடையாது ஐயோ இப்படி தவறு செய்து விட்டோமே என்று நீ வருந்தும் பொழுது இளமையும் இருக்காது எதிர்காலமும் இருக்காது பருவத்தில் சரியான விதைகளை விதைக்காதவன் சரியான நேரத்தில் முறையான விளைச்சலை அறுவடை செய்ய முடியாது சோசியல் ட்ரிங்கிங் தப்பில்லை லிவிங் டுகெதர் தப்பில்லை தப்பே தப்பில்லை என்று சில கழுசடை கூட்டங்கள் உனக்கு பாடம் எடுக்கும் அதன் பாதையை நாடாதே மது குடித்தால் நீ குடிகாரம் தான் நீ குடிகாரிதான் பசி தாகம் போல இச்சயம் ஒரு இயல்புதான் என்பார்கள் நிச்சயமாகாது உண்மையல்ல பசிதாகமின்றி சில நாட்களுக்கு மேல் மனிதனால் உயிர் வாழ முடியாது இறந்து விடுவான் ஆனால் அவர்கள் கூறும் இச்சை அப்படி கிடையாது எத்தனையோ ஆண்டு கணக்காக அவை இல்லாமல் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் கோடிக்கணக்கான பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் சுய கட்டுப்பாட்டோடு மனிதனுக்கும் மிருகத்திற்கும் உள்ள வேறுபாடே அதுதான் அதாவது கட்டுப்படுத்துவது ஆடு மாடு நாய் பன்றிகள் என்ற ஐம்புல இச்சைகளின் அடிப்படையில் செயல்படும் மனிதன் இந்த ஐந்தையும் தன் அவன் ஆறாவது அறிவு பெற்றவன் ஆகின்றான் உனக்கு ஆறறிவா ஐந்தறிவா என்பது உனது புறத்தோற்றத்தை வைத்து அல்ல உனது அகத்தோற்றத்தில் இருக்கின்றது இன்கு பிள்ளைகளே எப்படியும் வாழலாம் என்பதற்கு மனிதனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை பொதுவாக தனிமையை விரும்பாதே அது உன்னை புத்தனாகவும் ஆக்கும் பித்தனாகவும் ஆக்கும் உன் வயதிற்கு நீ புத்தனாவதற்கான வாய்ப்புகள் மிக குறை நான்கு கோடீஸ்வரர்களோடு நீ எப்பொழுதும் இருந்தால் நீ ஐந்தாவது கோடீஸ்வரனாக மாறுவாய் என்பது ஒரு தத்துவம் நீ நான்கு கேடு கட்டவனோடு இருந்தால் நீ மிக விரைவில் முதலாவது கேடு கட்டவனாக மாறிவிடுவாய் உன் வயதிற்கான மகிழ்வோடு நீ இரு கொண்டாடு நன்றாக சாப்பிடு ஆனால் நல்லவற்றை சாப்பிடு நன்றாக உடுத்து ஆனால் நல்லவற்றை உடுத்து நன்றாக பழகு ஆனால் நல்லவர்களோடு பழகு நன்றாக செயல்படு ஆனால் நல்ல வழியில் செயல்படு இலக்கை மறுபடியும் விட்ட இளமையையும் காலத்தையும் பெற இயலாது வாழ்ந்து பார் அது ஒரு பேரானந்தம் அது ஒரு ஞான செருக்கு அப்படி நீ வாழ்ந்தால் உனது தலை எப்பொழுதும் மேல் நோக்கியே இருக்கும் உன் நெஞ்சம் நிமிர்ந்திருக்கும் நீ பலருக்கு உதாரணமாக மாறுவாய் உனக்காக கண்ணியம் உன்னை சுற்றி உருவாகும் அது படிப்படியாக உன்னை தீமைகளில் இருந்து விலக்கி வைக்கும் நீயே பின்னாலில் உனக்கான அடையாளமாக மாறுவாய் ஒழுக்கத்தை விட்டுவிடாதே உனக்கு எப்பொழுதாவது மனதில் சஞ்சலம் தோன்றும் பொழுதெல்லாம் இந்த காணொலியை பார் இந்த சொற்களை எல்லாம் மனதில் அசை போடு இழந்து விடாதே உன்னை மறுபடியும் அதை பெற முடியாது நல்லதோர் சமுதாயம் உருவாகுவதற்கு நீதான் அடிப்படை என் எதிர்கால சமுதாயம் அறிவார்ந்த அறம் சார்ந்த சமூகமாக உருவாவதற்கு உன்னுடைய செயல்கள் தான் அடிப்படை தன்னறம் இல்லறம் சமூக அறம் காத்து மானுடாரம் பேணுவோம் தமிழனாய் பிறந்தேன் என்ற பெருமையுடன் விஜய் சீதாராமன்